நாட்டின் வடகிழக்கு மாநிலத்தில் இந்து பழங்குடிகளை பாஜகவின் கேடயங்களாக வளர்த்தெடுக்கும் வகையில் அதன் தாய் அமைப்பான RSS இயக்கத்தின் பல்வேறு செயல் திட்டங்கள் படு தீவிரமாக சித்தாந்தத்தை கொண்டது. இந்துக்களின் எதிரிகளே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என்கிற கோட்பாட்டை கட்டமைத்து வைத்துள்ளது. மேலும் பாஜக இந்து உயர் ஜாதியினருக்கான கட்சி என்ற பிம்பத்தையும் கொண்டுள்ளது. இத்தகைய பின்புலத்துடன் வடகிழக்கில் பாஜக அல்லது அதன் தாய் அமைப்பான RSS இயக்கத்தால் எளிதில் ஊடுருவ முடியாது என்பது அதன் அனுபவம். ஏனெனில் நாடு விடுதலை அடைந்த பிந்தைய காலம் தொடங்கி தொடர்ச்சியாக வடகிழக்கு பகுதிகளில் RSS இயக்கம் பல்வேறு பெயர்களில் பல்வேறு நிறுவனங்களை களமிறக்கி பணியாற்றக்கூடிய இடம்தான் வடகிழக்கு மாநிலம். இத்தகைய அனுபவங்கள் மூலமாக RSS இயக்கம் பெற்றுக்கொண்ட படிப்பினைகளில் ஒன்றுதான் வடகிழக்கில் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய பழங்குடிகளை இந்து பழங்குடிகளிலிருந்து அந்நியப்படுத்தி அணி திரட்டுவது என்பது. இதற்காக கையில் எடுக்கப்பட்ட முதன்மையான முழக்கம்தான் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய பழங்குடிகளை ST பட்டியலில் இருந்து நீக்குக என்பது. RSS இயக்கத்தின் துணை அமைப்புகள் நிறுவனங்களின் நோக்கமே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய பழங்குடிகள் இந்து பழங்குடிகள் என்ற பிரிவினையை வலுப்படுத்துவதுதான். இதனாலேயே பழங்குடி மக்களுக்கான மாணவர்களுக்கான பல்வேறு சேவைகளை செய்வதற்காக RSSஇன் அத்தனை அமைப்புகளும் களமிறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நிற்காமல் கிறிஸ்தவ பழங்குடிகளுக்குள்ளும் ஊடுருவுவதை RSS இயல்பான அணுகுமுறையாக வைத்திருக்கிறது. தேர்தல்களில் கிறிஸ்தவர்களை வேட்பாளர்களாக நிறுத்துவதில் தொடங்கி இத்தகைய போக்கை வெளிப்படையாகவே பின்பற்றுவதன் மூலம் இந்து உயர் ஜாதியினருக்கான கட்சி அல்ல பாஜக, அனைத்து மதத்தினருக்குமான கட்சியே பாஜக என்ற சிந்தனையை விதைத்து வாக்குகளை அறுவடை செய்வதையே பிரதானமாக கொண்டிருக்கிறது RSS இயக்கம். மணிப்பூர் வன்முறையை எடுத்துக்கொண்டால் மேலோட்டமாக மைத்தேயி குக்கி இன பழங்குடிகளுக்கு இடையேயான மோதலாக தெரியலாம். ஆனால் மைத்தேயி இனக்குழுவினர் இந்துக்களாகவும் குக்கிகள் கிறிஸ்தவர்களாகவும் பிளவுபடுத்தப்பட்டு மோதவிடப்பட்டுள்ளனர். இதனால் குக்கிகளின் தேவாலயங்கள் எரித்து தீக்கிரையாக்கப்பட்டன. குக்கிகள் வேட்டையாடப்பட்ட போதும் இந்திய நிலப்பரப்பு கொந்தளித்த போதும் அரச கட்டமைப்பு அமைதியாக இன்னமும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இந்திய பெருநிலப்பரப்பில் இந்துக்களின் வாக்குகள் எப்படி ஒருங்கிணைக்கப்பட்டதோ அதே போல வடகிழக்கு நிலப்பரப்பில் கிறிஸ்தவர்களை அந்நியப்படுத்தியும் ஊடுருவியும் கிறிஸ்தவர்கள் அல்லாத அனைவரையும் இந்துக்களாக இந்து பழங்குடிகளாக ஒருங்கிணைப்பதையே RSSும் அதன் பரிவார கிளைகளும் இலக்காக கொண்டு தீவிரமாக இயங்கி வருகின்றன என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.